இல்லைன்ற உடனே நான் இங்கே வரக்கூடாதுக்காண்டி அரெஸ்ட் பண்ணினவ. ஜெயிலேன்ற உடனே குத்தி குறைச்சி த தலையங்கம் போடுறதுக்கு இரவு பன்னெண்டு மணிக்கு நான் அங்கேருந்து வந்து கொண்டிருக்கேன். அப்பவும் புதுசாக ஒரு ஆள் அப்டேட் பண்ணுறார் அர்ச்சுனா ஹைதண்டு. அப்படியான சமூகத்துக்கு தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நம்ம ஒருத்தன் வெளியில சந்தோஷம் அடைகிறதா எங்களோட வாழ்க்கையோடைய அப்படி ஒரு கேவலமான சமூகத்துக்கு தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நூறுல ஒரு அஞ்சு வீதம் அப்படி இருக்கும். அதை பற்றி worry பண்ண வேண்டாம், அது ஒன்றும் செய்யலாது. மற்றது ஐடி கிராஜுவேட் ஒரு அறுபது பேருக்கு வேலை வேலை வாய்ப்பு தாரதுக்கு ஒரு என்ன எதுன்னு சொல்கிறது, ஜெர்மன்ல இருந்து ஒரு ஒரு கம்பெனி ஒன்று என்னோட காய்ச்சிருக்குது. ஒரு ஒன்று எடுத்து ஸ்டார்ட் பண்ணி பத்து இருபது முப்பதாக கூட்டுவோம், அறுபது பேருக்கு வேலை கொடுக்கலாம்னு ஓமன்னு சொல்லிங்கன்னா அது ஐடி கிராஜுவேட்டுக்கு மட்டும்.
சார் டெங்கு கண்ட்ரோலுக்கு சார்.
இதுவே எங்களுக்கு ஒரு கிடைச்ச ஒரு பெரிய ஒரு வெற்றி தானே
டெங்கு கண்ட்ரோலுக்கு இந்த பேமெண்ட் தராதாக்களுக்கு ஓ டெங்கு கண்ட்ரோலுக்கு நாங்கள் பத்து வருஷமாக இருபத்தி ரெண்டாயிரம் சம்பளத்துக்கு வேலை செய்கிறோம்.
ஓ கொஞ்சம் வாங்க, அது என்ன போச்சு? ஓ தெரியும். ஓ ஓ
ராஜேந்திரன் இருந்து தந்தது இன்றைக்கு அனுரஸ்க்கும் வழக்கு போடல.
இதுக்கு வழக்கு போய் கொண்டிருக்கല്ലോ இல்லையே?
நாங்கள் பேமெண்ட் தர சொல்லி இன்றைக்கு கடிதம் கொடுக்க வந்து நாங்கள் ஏண்டா பதவியில் நான் உள்ளுக்கு உங்களை சந்திக்கலாம் போயிட்டு உள்ளுக்க செக்ரட்டரி கூட்டிக் கொண்டு போனது கூட்டிக் கொண்டு போய்
ஓகே, நீங்கள் அதை என்னோட தந்துருந்தா நான் காய்ச்சிருப்பேன். ஓ ஓ இல்லை, இதை தாங்க பண்ண மாட்டேன். நான் பாராளுமன்றத்தில் கதைக்கிறேன்.
ஓ
முழு விவரத்தையும் எழுதி நீங்கள் என்னோட கையில் தந்தீங்கண்டா பாராளுமன்றத்தில் நான் கதைக்கிறேன். எனக்கு டைம் கிடைக்கிற முதலாவது அஞ்சாம் தேதி காலமாக பத்து நிமிஷம் கிடைக்கும்.
நான் உங்களுக்கு சார் உண்மையிலேயே நாங்கள்
அது என்னுடைய சிறப்பு. அதாவது அன்றைய போலீஸார் பிடிச்ச சம்மந்தமாக தான் கதைக்கிறது தான் டைம் ஒதுக்கணும். அதில் வேறு டாபிக் மாறிட்டோமோ டப்புன்னு மைக் ஆஃப் பண்ணிடுவாங்க. எடுத்த அனுமதி எடுத்ததுக்கு புறம்பாய் கதைக்கிறாரு. அன்றைய தினம் இல்லை அடுத்த நாள் எனக்கு டைம் கிடைக்கும். உங்களோட வேலையில் பட்டதாரிகள் விஷயத்தை கதைப்பேன்.
சரி.
அதை இப்போ நாங்கள் கடிதம் கொடுத்ததுக்கே எதுவும் காய்ச்ச
எங்களுக்கு இந்த டிசிசி மீட்டிங் கூட முடிக்காமல் தொடர்ந்து பயணிச்சிங்கன்னு சொன்னால் எங்களுக்கு ஒரு முயற்சி செய்யுங்கண்ணா.
கரெக்டாக நான் உங்களோட சேர்ந்து பயணிப்பேன். நான் நீ நீ எலெக்ஷனுக்கு முன்னே என்னோட கேட்ட நீ சரிதானே?
ஓமண்ணா விளங்குதாண்ணா விளங்குதாண்ணா.
நான் சொன்னேன் நான் வெல்லுவேன், வந்த அப்புறம் நீ வந்த கதையாண்டு.
ஓமண்ணா thanks. ஓம ஓமண்ணா
சார் உங்களுக்கு தான் நான் வேலை செய்யணும் வடமராட்சியில்.
நான் எனக்கு வேலை இல்லாக்களும் வேலை ஆடலமாடா.
ஆனால் அதுக்கு பிறகு இது வரைக்கும் போன எனக்கு ஆன்சர் பண்ண இல்லை, அதை பற்றி கவலை இல்லை.
இந்த ஆறு லட்சம் ஜன ஆறு லட்சம் ஜனத்துக்காண்டி நான் வேலை செய்வேன், சரிதானே?
ஆ
அதோட ஒரு யூனிவர்சிட்டி கிராஜுவேட் பையன் தெரியும். பேர் இவ்வளோ படிச்சு மாடாப்பா, இப்போ சம்பளம் இல்லாதான் இருக்கிறேன். உங்களோட வேலை எனக்கு தெரியும். நானும் சம்பந்தமாக கேட்பேன். உங்கள் டிசிசி மீட்டில் காய்ச்சிருக்கேன்.
ஓமண்ணா. கிழக்கில் வந்து உண்ணாவிரதம் இருந்தவங்களாண்ணா இருபத்தஞ்சி மணி நேரத்துக்கு மேலே அவங்களுக்காக ஒருக்கா குரல் கொடுத்தீங்கன்னு சொன்னால் கட்டாயம்.
ஓகே, கட்டாயம் வடக்கு கிழக்கில் இருக்கிற எல்லா பட்டதாரிகள் சம்பந்தமாக நான் கதைப்பேன், சரிதானே? மற்றது நீங்கள் உங்களுக்குரிய வருமானங்களை முதலையும் தேடிக்கொண்டு வந்து ட்ரை பண்ணணும். அரசாங்கத்தை நம்பிக்கொண்டிருக்கல. அரசாங்கம் எப்போ வேகன்சி கோல் பண்ணுதோ அப்போ போகட்டும். எலெக்ஷன் நேரம் பயங்கர வாக்குறுதி எல்லாம் வெளியால் வரும், அது முடியும் காற்றுல போயிடும். இதுவும் அப்படி போகுதோ எனக்கு தெரியாது.
என்ன சார் கட்டாயமாக இந்த டெங்கு கண்ட்ரோல் நான் உங்களோட தொடர்பு கொள்ளுறது இல்லை.
அந்த அது அந்த சம்பந்தமான எழுதியிருக்கிறீங்களா ஃபுல்லாக?
கடிதம் கொடுத்து நான் இப்போ இப்போ கடிதம் கொடுத்தேன் நான் உள்ளுக்க காய்ச்சி போட்டு மறுமொழி தரேன்.
ஓ சரி,
எங்களை உங்களுக்கு உள்ளுக்கு விடாதபடியாக எங்களுக்கு
அது நடக்காது. நீங்கள் சம்பந்தமாக ஃபுல்லாக எழுதி போட்டு இந்த கையில் ஒன்று தாங்க.
வினோத்துட்டு அஞ்சு கொடுத்தேன் நான் பேக்கில்.
சரி கட்டாயம்.
சரி.
ஓமண்ணா இந்த ஐடி டிபார்ட்மெண்ட்டில் வந்து ஹெச்என்டி ஐடி முடித்தவங்களும் இருக்கிறாங்க.
ஓ ஐடி கிராஜுவேட்ஸ் அறுபது பேர், ஓ ஹெச்என்டி ஐடியும் இருக்கட்டும், அவங்களோட பிரச்சனையை கதைப்பேன்.
அதே ஒருக்கா ஹெச்என்டி ஐடியும் இருக்காங்க. இப்போ இப்போ உங்களுக்கு அந்த ஓ ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குதானே, அப்போ அவங்களையும் இருக்கா சூஸ் பண்ணுங்கண்ணா.
ஒரு அறுபது பேருக்கு வேகன்சி தரலாம். ஓ கட்டாயம். அப்போ என்னண்டா எனக்கு வெளிநாட்டுக்கார் சொல்கிறத நம்பி தான் நான் உங்கள்கிட்ட கதை சொல்லுவேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அப்போ நாளைக்கு ஃபோன் ஆன்சர் பண்ண ஒன்றும் ஒன்றும் செய்யலாது.
ஆமாம் ஆமாம்.
நான் எதிர்பார்க்குறேன் ஒரு அறு அந்த படியன் நான் நினைக்கிறேன் ஒரு அறுபது பேர் கட்டாயம் வேலை கொடுக்குற அளவுக்கு ஒரு கம்பெனி ஒன்று யாழ்ப்பாணத்தில் போடுறார்.
ஓகே ஓகே
அதை விட கனவு ரெண்டு கடுப்பு பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த எங்களோட ஜனாதிபதி மாளிகை இருக்குது தானே, அந்த ஜனாதிபதி மாளிகையை வந்து ஏதாவது ஒரு சுற்றுலாத்துறைக்கு பயன்படுத்துற சொல்லி ஏதாவது ப்ரொபோசல் கேட்டவர் ஜனாதிபதி. எங்கண்ட ஆக்கள்கிட்ட அறிவு கூட தானே, என்னது பாய்க்கிறேன்னு கூட தெரியாது. ஒரு எம்பி பக்கம் சொல்லி டூரிஸ்ட் இது பாய்ப்போம், இன்னொரு சொல்லி ஜூனியர்ஸ் கொடுப்போம். அதே ஒரு வருமானத்தை ஈட்டக்கூடிய ஒரு அரசாங்க நிறுவனமாக அந்த ஜனாதிபதியை மாளிகை மாற்றி போட்டு அதில் ஒரு அஞ்சூறு பேருக்கு வேலை கொடுக்கலாம்டா. அப்போ அந்த அளவுக்கு எங்கிட்ட அறிவு கூட. ஜனாதிபதி கேட்கிறார், உங்களோட ரோட்டு இவ்வளவு தூரம் போடுறதுக்கு ரோட்டுக்கு ஏதாவது ப்ரொபோசல் வச்சிருக்கீங்கன்னா ஒன்றும் இல்லை. இப்போ என்ன படக்குல இப்போ உங்களுக்கு ஏதாவது வேலை தரதுக்கு ஐடியா இருக்கா இங்கே இருக்கிற கவர்மெண்ட் ஆஃபீஷியல்ஸுக்கு? இல்லை. இப்போ இந்த நான் கத்துறையும் குளறாலே பெரிய யோசனை இல்லை. சரியா? Okay, thank you.
சரி, ஹெச்என்டி ஐடிஎம் இருக்கா பார்த்தீங்கன்னு சொன்னா சரியா?
கட்டேன் கட்டேன் கட்டேன்.
Thanks அண்ணா.
எழுதி கையில் எழுதி போட்டு நம்பர் அஞ்சூற்றி ஐம்பத்தாறு தொண்ணூத்தொம்பது இருபத்தி நாலு டூ டபுள் செவன் அஞ்சூற்றி ஐம்பத்தாறு அதுக்கு கால் பண்ணி போட்டு கொண்டு தான் அந்த பிரச்சனையும் காய்ச்சி நான் அவங்கள்ட்ட இதுக்கும் நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லியிருக்கேன். நடவடிக்கை
அது சரியான. இப்ப முப்பதாயிரம் பேரும் இலங்கை ஃபுல்லா தான் எடுக்கிறாங்க. ஆனா வடக்குல எத்தனை பேர்?
அதில் வடக்கு ரெக்கார்டிங் எடுத்து பாருங்க. நான் சொல்லியிருக்கேன் வடக்கு கிழக்கு போராட பாதிக்கப்பட்ட பிரதேசம் இங்கே இருக்கிற வடக்கு
அதுல அந்த முப்பதாயிரத்துல எத்தனை பெர்சன்டேஜ் வரும்? வடக்குல அஞ்சு மாவட்டத்துல வச்சிருக்கு.
எங்க ஜனத்தொகைக்கு ஏற்ற மாதிரி பெர்சன்டேஜ் வருங்க. நான் அதை சிறப்பாக கேட்டேன்னா இல்லை, எங்களுக்கு வடக்கு கிழக்கு போராட பாதிக்கப்பட்டதால எங்களுக்கு எக்ஸ்ட்ராவா அடிஷனலா பெனிஃபிட் தர சொல்லி கேட்டேன் நான். அதுக்கு மூமெண்ட் சொல்லியிருக்கேன். அந்த ரெக்கார்டிங் லைவ் இதில் வந்துருக்கு, நீங்க பாருங்க.
எங்களுக்கு நான் திரும்ப திரும்ப நாங்க ரோட்ல நிற்கிறது ரீசன் எங்களுக்கு எப்ப கிடைக்கும், எத்தனை பேருக்கு கிடைக்கும் ஒரு சொல்லி
இப்போ இப்போ இது வந்து அரசியல் வாக்குறுதி தானே. இது உள்ளூராட்சி சபை தேர்தலையும் மாகாண சபையிலையும் அரசியல் வாக்குறுதி, இது வருமா இல்லையான்றது எனக்கு தெரியாது. ஆனா கேட்க வேண்டிய கடமை உங்கள்ட்ட சார்பாக கேட்க வேண்டிய கடமை எனக்கு இருந்தது, நான் கேட்டேன். என்னோட அனுமதி.
கேட்டது thanks. நாங்க இவ்வளவு பேர் சார்பா நான் உங்களுக்கு நன்றி சொல்றோம், வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம்.
ஆனால் அதுக்குரியவன் அது அந்த கதை தொடங்க உங்களோட பிரச்சனை முதலாக இருந்தது.
நன்றி.
கதைக்க தொடங்கின உடனே நான் நினைக்கிறேன் இந்த கதையை காட்டி போலீசார் கேட்காங்க. அதுல என்ன சொல்றது, நாங்கள் அந்த ஏஜென்சி கார்டை கிரியேட் பண்றது மற்றது அதுல அவர் என்ன சொல்றாரு, எக்ஸிக்யூட்டிவ் லெவல்ல கார்டை கிரியேட் பண்றது. இப்ப நீங்க இப்போ டெவலப்மெண்ட் ஆஃபீஸர் பார்க்க போறீங்க, நார்மலாக டிஓ போயிருக்க, நீங்க லோவர் லெவல்ல தான் போவீங்க. எக்ஸிக்யூட்டிவ் லெவல்ல லோவர் லெவல்ல இருக்கிறாங்களோட எக்ஸிக்யூட்டிவ் லெவல்ல தான் கார்டை கிரியேட் பண்றது வர்ற செய்வாங்க. நான் கிடைச்ச சந்தர்ப்பத்துல முடிஞ்ச வரைக்கும்.
வாழ்க தமிழ் மொழி வாழிய வாழியவே, ஏ வாழ்க தமிழ் மொழி வாழ்க தமிழ் மொழி வாழியவே. வானம் அளந்ததனைத்து மறைந்திடும் வளர்மொழி வாழிய.
அந்த எல்லைக்கு அங்கால இருந்து சேத்தாங்க சொல்றேன். உங்களுக்கு தான் நேற்று கோர்ட்டில் சொன்னேன் நான்.
ඔව්, නැත්තම් ඔයගොල්ලෝ මං ගෙනියලා දානවා උසාවියට. ඒකයි.
அடிக்கு சட்ட ரீதியாக நடவடிக்கை வேண்டியது
මහේස්ත්‍රාත් මහේස්ත්‍රාත්තුමා දුන්න නියෝග කිව්වට ඔයාට කිව්වනේ පැහැදිලිව ඇහුවනේ.
நீதிபதியின் ஓடுறது தான் உங்களுக்கு சொல்லிது.
ආ ටක් ගාලා අතනින් එහාට යන්න, අර ක්‍රොස් රෝඩ් එකෙන් එහාට ගිහලා ඕන තරම් වෙලා ඉන්න, නෝ ප්‍රොබ්ලම්.
அந்த கோர்ட்டில் போய் நடவடிக்கை
යන්න. හරි. ඕකේ. යන්නේ.
சரி பாக்காங்க. சரி, அவர் கொஞ்ச நேரம் நில்லுங்க.
ඔයාට ඊයේ මහේස්ත්‍රාත්තුමානේ කිව්වේ. මැජිස්ට්‍රේට් නේ කිව්වේ.
உங்களுக்கு ஜட்ஜ் ஒன்று தான் நேற்று.
ඒක කරන්න. මේ තියෙන අර අතන අපි රෝඩ් බ්ලොක් දාලා තියෙන්නේ. රෝඩ් බ්ලොක් එකෙන් එහාට. එහෙමයි උසාවියෙන් කිව්වේ. මම නෙමෙයි. කෝට්. එහෙම කරන්න.
அள்ளி கொடுத்தோம். வேண்டாம் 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 வேண்டாம். அள்ளி கொடுத்தோம், அள்ளி கொடுத்தோம், அள்ளி கொடுத்தோம், அள்ளி கொடுத்தோம். வேண்டாம் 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 வேண்டாம். அள்ளி கொடுத்தோம், அள்ளி கொடுத்தோம், அள்ளி கொடுத்தோம்.
தமிழ் மொழி எங்கள் தமிழ் மொழி என்றென்றும் வாழியவே. எங்கள் தமிழ் மொழி எங்கள் தமிழ் மொழி என்றென்றும் வாழியவே. சூழ்களி நீங்க
ජයතිලක ඔයාගේ ටීම් එක දාගන්න මෙතන පාරේ ඇතුළට. වාහනත් එක්ක.
எங்கள் ஆறுதல் ஆண்டாம கோர்ட்ஸில் முன்னிலைப்படுத்த சொல்லி கேட்டு இருந்துச்சு முறைப்பாடு வந்த பிரகாரம். அதன் அடிப்படையில் நாங்கள் நேற்று போய் கோர்ட்ஸில் போய் மீட் பண்ணினாங்க, ஆர்கியூமெண்ட் பண்ணினாங்க. எங்களுக்கு தீர்வு தந்தது உங்களோட சுதந்திரம். ரோட்டுக்கு அச்சுறுத்தல், பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் விட விடக்கூடாது, ரோட்டுக்கு சேதம் ஏற்படக்கூடாது, பொதுச்சொத்து சேதம் ஏற்படக்கூடாது, உங்களுக்கு ஒதுக்கப்பட்ட இடத்துல நீங்கள் செய்யணும் மட்டும் சொல்லியிருக்கு. அதை மதிச்சு நாங்கள் அங்காளி சைட் நின்ற நாங்கள் அது எங்களுக்கு சூட்டபிள் இல்லைன்றாக்காக இப்போதை இந்த பூங்கா சைட் வந்து நாங்கள் அப்படி இருந்தும் கூட அதுல இருந்து எங்கள் பிள்ளைகள் நிறைய நின்றவே ஒரு பஸ்காரன் கூட மறிக்க மறிக்க நிற்கிறாங்க இல்ல, ஆட்டோக்காரங்களும் மறிக்க மறிக்க நிற்கிறாங்க இல்ல. நாங்கள் இப்போ வீதி ரூல்ஸை மதிச்சு தான் ஹெல்மெட்டை போட்டு வச்சுக்கொண்டு நிறைய பேரை ஏற்றி பிக் பண்ணி பிக் பண்ணி அதுவும் சண்டு பேரை ஏற்றாம ஒரு ஆளை தனியாக ஏற்றி ஏற்றி கொண்டு வந்து ரூல்ஸை மதிச்சு தான் நாங்கள் இப்போ வரைக்கும் நிற்கிறோம். இப்போ வந்து எங்களுக்கு வந்து போலீஸ் அதிகாரியிலிருந்து ஜனாதிபதியின் செக்ரட்டரி வரைக்கும் எங்களுக்கு ஒரு ஆப்ஷன் ஒன்று தந்திருக்கிறாங்க. குறிப்பிட்ட ஒரு ரெண்டு பேர் மூன்று பேர் போய் எங்களுடைய ப்ரொபோசல் ரிக்வெஸ்ட்டை வந்து அந்த இடத்துல செயலாளர்கிட்ட கொடுக்கறதுக்காக ஒரு அப்பாயின்மெண்ட் எடுத்து தரதுக்காக முன் வந்திருக்கணும். அதுக்கு நாங்கள் பாராட்டு தெரிவித்துக் கொள் கொள்ளுகின்றோம், வாழ்த்துகின்றோம். ஆனால் எங்களுக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்து திங்கட்கிழமை வருமென்னு சொன்னால் நாங்கள் இன்று வரைக்கும் போராட வேண்டிய அவசியம் இல்லை. இன்றைக்கும் வேலை இல்லாமல் வந்து போராட வேண்டிய தேவை இல்லை எங்களுக்கு. எங்களுக்கு நாங்களும் நட்பு ரீதியாக தான் அணுகிறோம், பாதுகாப்பான முறையில தான் அணுகிறோம். ஸோ எங்களுக்கு அப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்கிற பட்சத்தில் நாங்கள் மூன்று பேர் ரெண்டாலும் போய் உள்ள கதைக்கிறதுக்கு ரெடியாக இருந்த நாங்கள். ஆனால் திடீரென்று இன்றைக்கு விடிய ஏழரை எட்டு மணிக்கு தான் இன்ஃபர்மேஷன் வருது உங்களை மீட் பண்ணுறதுக்கு ரெண்டு பேர் உள்ளே போகலாம்னு சொன்னால் நான் அதுக்கு முன்னுக்கே எங்களுடைய ஆட்கள் வந்துட்டாங்க. ஸோ எங்களால் என்ன முடிவு எடுக்கிறேன்னு தெரியாமல் தத்தளிச்சு கொண்டிருக்கிறோம். நாங்கள் ஆஸ் ஏ ஒரு மெம்பராக வந்து நாங்கள் ஒரு மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட்டுக்கு வந்து நாங்கள் பர்சனலாக டிஸ்கஸ் பண்ணுறதுக்காகவும் ட்ரை பண்ணியிருந்தோம் நாங்கள். பட் எங்களுக்கு சரியான டிஸ்க அவரை ரீச் பண்ணியெல்லாம் போயிட்டுது. அர்ஜுனானே எங்களால் ரீச் பண்ணியெல்லாம் போயிட்டுது. ஸோ அவரோட கன்சிடர் பண்ணிட்டு தான் நாங்கள் இவ்வளோ தூரத்துக்கு முடிவெடுத்திருக்க மாட்டோம்.
ஸோ இப்போ எங்களுக்காக ஒருத்தர் அங்கே குரல் கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்கிறார். அந்த குரலுக்காக நாங்கள் வெளியில காத்து கொண்டிருக்கிறோம். இப்ப நாங்கள் சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு ஏற்படுத்தி தர்ற பட்சத்தில் நாங்கள் அதை யூஸ் பண்ணுவோம்.
நீங்க சந்திக்க போகலையா?
அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை நாங்கள் யூஸ் பண்றதுக்கு ரெடியா இருக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம்.
நான் காலையில் அப்போதே பணம் அனுப்பிவிடுறேன் உங்களுக்கு.
நான் நான் டெங்கு கண்ட்ரோல் யாழ் மாவட்ட தலைவர். என்னன்னு சொன்னால், நாங்கள் கடந்த பதினா ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டுல இருந்து வேலை செய்து கொண்டிருக்கிறோம். ஒரு மாதம் வந்து இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் சம்பளம். இந்த இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் சம்பளம் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டுல இருந்து இன்று வரைக்கும் வேலை செய்து கொண்டு இருக்கின்றோம். ஒரு நாள் வேலைக்கு போட்டால் எழுநூற்றி பத்து ரூபா வெட்டுவினோம். எங்களுக்கு பெட்ரோல் காசோ அல்லது ஒன்று எதுவுமே எங்களுக்கு தாரதில்லை. தனியாக இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் சம்பளம் தான். கடந்த கொரோனாக்குள்ளேயும் வேலை செய்த நாங்கள் காலையில ஒரு ஒரு ஆளுக்கு டெங்கு வந்தால் காலையில இன்டோர் போக்கிங்கன்னு சொல்லி வீட்டுக்குள்ள அடிக்கிறது, பின்னேரம் அதுக்கு வேற ஒன்று வந்தா அதுக்கு பக்கத்துல வந்தா அவுட்டோர் போக்கிங்கன்னு சொல்லி வெளி இதுக்கு செய்யறாங்க. அப்படி தொடர்ந்து வேலை செய்து கொண்டு இருக்கிறோம். ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து இந்த வரைக்கும் இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ஒரு ஒரு தான் சம்பளத்துக்கு வேலை செய்யறாண்டா, கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு வேலை செய்யறாண்டா ஒரு பைத்தியக்காரன் தான் சொல்லுவாங்க. இந்த வரைக்கும் செய்து கொண்டிருக்கிறோம். எங்களுக்கு வந்து ராஜித சேனாரத்ன அமைச்சர், சுகாதார அமைச்சராக இருக்க தான் இந்த எப்பவுமே தந்தது. ஒரு வருஷத்துல எங்களுக்கு பெர்மனன்ட் தரேன்னு சொல்லி தந்ததால நாங்க சரி செய்வோம் செய்வோம்னு சொல்லி ஒவ்வொரு அரசாங்கம் மாறிக்கொண்டு இருக்க நாங்க தருவோம் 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 சொல்லிக்கொண்டு தான் வேலை செய்தது. எல்லா அரசாங்கத்தையும் நம்பி கடைசியா இன்றைக்கு இப்படி ஒரு நிலையில நிக்கிறோம். உண்மையிலே எங்களை குடும்ப வறுமை, இன்றைக்கு ஒரு பொருளாதார நிலையை யோசிச்சு பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் இருபத்தி ரெண்டாயிரத்து சம்பளத்துக்கு என்ன வேலை செய்யறாங்கன்னு சொல்லி. இந்த எங்களை பொருளாதார நிலையிலேயே சரியான கஷ்டத்துல நான் இருக்கிறோம். இந்த இந்த இது இது வந்து பெர்மனன்ட் தரணும், கட்டாயமா கட்டாயமா தரணும். என்னன்னு சொன்னா, கொரோனா வந்த காலத்துல எங்களுக்கு எனக்கும் கொரோனா வந்தது. அந்த கொரோனா வந்து நான் கிட்டத்தட்ட இருபத்தி ஆறு நாள் வீட்டுல இருந்தேன். எங்களுக்கு அதுக்கு கூட சம்பளம் போட்டு தரையில்லை, மெடிக்கல் கொடுத்தும் சம்பளம் போட்டு தரையில்லை. தனிமைப்படுத்தி இருந்தது. அரசாங்க அரசாங்கத்தால வழங்கப்படுற பப்ளிக்கு வழங்கப்படுற எந்தவித உதவியும் இல்லை. சமுத்தி ஜிஎஸ் ஆபீஸால கொடுக்குற இது எந்த இது உதவியும் இல்லாமல் ஏன்னு சொல்லி சொன்னா நாங்க கவர்மெண்ட், இந்த கவர்மெண்ட்டுக்கு கவர்மெண்டால வழங்கப்பட்ட எங்களுக்கு ஐடென்டி இருக்குது. எங்களுக்கு இந்த இந்த டி ஷர்ட் மட்டும் தெரிவினோம். மூணு மாசத்துக்கு வரும், நாலு மாசத்துக்கு ஒருக்கா வரும். இருபத்தி ரெண்டாயிரம் சம்பளத்தை தொடர்ந்து வேலை செய்யறபடியா நாங்க இங்க இங்க நம்பி வந்த எங்கட AnuraKumaraDissanayake ஜனாதிபதியா இருக்கிற உண்மையா நாங்க எங்கட மக்கள் சேர்ந்து எல்லாரும் தான் போட்டோம். ஆனா யார் போட்டா எவர் போட்டாருன்னு சொல்ல மாட்டோம். ஆனா போட்டு தான் இன்றைக்கு வந்திருக்கிறார். ஆனா இந்த யாழ் மாவட்டத்துக்கு வந்திருக்கிறார். அவரை சந்திக்கிறதுக்கு நாங்க இந்த மகஜரை கொடுப்போம்னு சொல்லி சொல்லி சரியான கொடுப்போம் கொண்டு வந்தால் நேற்றைக்கு பதிஞ்சிருக்கணும்னு சொல்லி நான் ஏழு இருபதுல உள்ள போய் இப்பதான் வெளியில வந்துக்கிறேன். என்னன்னு சொன்னா எங்களை வெளியில விட்டுட்டோம், உங்களோட பேர் பதிவுல இல்லையேன்னு சொல்லி இப்ப நேற்று பதிஞ்சிருக்கணும். ஓ அது பதிவு இருக்கணும்னு சொல்லி ஒரு ஜனாதிபதியை நாங்க சந்திக்க போறதுக்கு உண்மையா ஒரு ஒரு பாதுகாப்பு இது.